பாருங்க, அதுலேருந்து சொல்லிகிட்டு இருந்தேன் மீன் நம்மளுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அங்கே தூரத்தில் இருந்துச்சு, இப்போ தான் வந்து சேர்ந்துச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன மீன் வேணும்னு பாருங்கள். விலை ரொம்ப கம்மி தான். அந்த ஒவ்வொரு இது ஒவ்வொரு கூறு மாதிரி ஒவ்வொரு அடுக்கு இருக்குல்ல, அதெல்லாம் நூறுரூபா தான். இங்கே பாருங்க, எல்லாம் நூறு நூறுரூவா அது மட்டும்தான் வரும். தேவைப்படுறவங்க இது பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லாம் சின்ன சின்ன மீனாக இருக்குது. ஆனால் என்ன எப்படின்னு தெரியல, எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மீனே பாருங்கள், மீனே பாருங்கள்.